வணக்கம். வல்லரசு தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் பேதமை, குறள் 836. பொய்ப்படும் ஒன்றோ புனை பூணும் கையறியா பேதை வினைமேற்கொளின். குரு sivayogi அவர்களின் விளக்கம். அர்த்தமற்ற ஒன்றோ சரியாக அமையும் நுட்பம் அறியாத பேதை செயல்பட மேற்கொண்டால். வல்லரசு செய்தி துளிகள். சென்னை சங்கமம் இன்று துவக்கம். சென்னை தீவுத்திடலில் இன்று மாலை 6 மணிக்கு சென்னை சங்கமம் நம்ம ஊர் திருவிழாவை முதலமைச்சர் ஸ்டாலின் துவங்கி வைக்கிறார். சென்னையில் 18 இடங்களில் 4 நாட்கள் கலை விழாக்கள் நடைபெற உள்ளன. 40 வகையான பாரம்பரிய கலைகளை 1500க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் காட்சிப்படுத்த உள்ளனர். இதனிடையே நேற்று தீவுத்திடலில் கிராமிய கலைஞர்களின் ஒத்திகையை பார்வையிட்ட MP Kanimozhi மேளத்தை வாசித்து மகிழ்ந்தார். கோயம்பேடு சந்தைக்கு விடுமுறை. சென்னை கோயம்பேடு மொத்த விற்பனை சந்தை ஜனவரி 17ஆம் தேதி செயல்படாது என்று வியாபாரிகள் கூட்டமைப்பினர் அறிவித்துள்ளனர். பொங்கல் விற்பனைக்காக இன்னும் 3 நாட்கள் கோயம்பேடு சந்தை பரபரப்பாக இயங்கும். அதன்பின் ஓய்வுக்காக ஒரு நாள் விடுமுறை எடுத்துக் கொள்கின்றனர். இதனால் சில்லறை விற்பனையாளர்களும் நுகர்வோரும் கோயம்பேடு சந்தைக்கு வர வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். டாஸ்மாக் கடைகளில் அமலாகிறது. ஜனவரி 19ஆம் தேதி முதல் டாஸ்மாக் கடைகளில் காலி மதுபாட்டில் திரும்ப பெறும் திட்டம் அமல்படுத்தப்படுகிறது. திருவாரூர், நாகை, குமரி, தேனி, தருமபுரி ஆகிய மாவட்டங்களில் டாஸ்மாக் கடைகளில் மதுபானம் விலையுடன் கூடுதலாக ரூபாய் 10 பெற்றுக்கொள்ளப்படும். காலி மதுபாட்டில்களை டாஸ்மாக் கடைகளில் மீண்டும் ஒப்படைத்து கூடுதலாக கொடுத்த ரூபாய் 10 பெற்றுக்கொள்ளலாம். இது தொடர்பாக டாஸ்மாக் பணியாளர்களுக்கு உத்தரவு பறந்துள்ளது. எச்சரிக்கை! வாகன ஓட்டிகளே அலர்ட். பொங்கல் பண்டிகையொட்டி தமிழகம் முழுவதும் 50,000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக டிஜிபி சங்கர் ஜிவால் தெரிவித்துள்ளார். கடை வீதிகள், பொதுமக்கள் அதிகமாக கூடும் இடங்கள், சுற்றுலா தலங்களில் போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. யாரும் குடித்துவிட்டு வாகனங்களை இயக்க வேண்டாம். மீறி குடிபோதையில் வாகனம் ஓட்டுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்துள்ளார். கூட்டுறவு வங்கியில் கடன் தொகை அதிகரிப்பு. தமிழகத்தில் கூட்டுறவு வங்கிகள் மூலம் வழங்கப்படும் அனைத்து கடன்களையும் உயர்த்தி வழங்க கூட்டுறவுத்துறை முடிவு செய்துள்ளது. இதன்படி நகை கடன் ரூபாய் 20 லட்சத்திலிருந்து ரூபாய் 30 லட்சமாகவும், சம்பள கடன் ரூபாய் 7 லட்சத்திலிருந்து 15 லட்சமாகவும், சிறு வணிக கடன் ரூபாய் 50,000 ரூபாய் 1 லட்சமாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. இதேபோல் கடனை திருப்பி செலுத்துவதற்கான காலமும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. தமிழக மீனவர்கள் 13 பேர் கைது. இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுவது தொடர்கதையாக உள்ள நிலையில் இன்றும் 13 மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டைப்பட்டினத்தை சேர்ந்த 13 மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 3 படகுகளுடன் கைதான மீனவர்கள் யாழ்ப்பாணம் மீன்வளத்துறையிடம் ஒப்படைக்கப்பட உள்ளனர்.
கர்நாடகாவில் போட்டியிடும் இரண்டு முக்கிய மத்திய அமைச்சர்கள். இரண்டு முக்கிய மத்திய அமைச்சர்கள் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் கர்நாடகாவில் போட்டியிட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பெங்களூரு வடக்கிலும், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பெங்களூரு மத்திய தொகுதியிலும் போட்டியிட பாஜக மேலிடம் முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு முன் நிர்மலா சீதாராமன் கர்நாடகாவிலிருந்து ராஜ்யசபா எம்பியாக தேர்வு செய்யப்பட்டிருந்தார். தலைவராக தேர்வானார் கார்கே. இந்தியா கூட்டணி தலைவராக மல்லிகார்ஜுனா கார்கே தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். காணொலி மூலம் நடைபெற்ற இந்தியா கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்களின் ஆலோசனை கூட்டத்தில் தொகுதி பங்கீடு, தேர்தல் வியூகம் உள்ளிட்டவை குறித்து விவரமாக ஆலோசிக்கப்பட்ட நிலையில் தலைவராக கார்கே தேர்வாகியுள்ளார். அதே சமயம் இந்தியா கூட்டணியின் ஒருங்கிணைப்பாளர் பதவியை நிதிஷ்குமார் ஏற்க மறுத்துவிட்டார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.